அனைவருக்கும் வணக்கம். விருச்சகராசனையர்களுக்கு கர்மா உங்களுக்கு கருணை காட்டும் நேரம். 1/10/2025 தேதி முதல் 7/10/2025 தேதி வரை உள்ள இக்காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணையால் உங்களுக்கு கிடைக்க போகும் பெரும் அதிர்ஷ்டம் என்ன? இது கால புருஷ ரகசியம். எழுதி வச்சுக்கோங்க. விருச்சகராசனையர்களான நீங்கள் உங்களுக்கு 200% கிடைக்க போகும் விபரீத ராஜயோக பலன்கள் என்ன? அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சகராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசனையர்களுடைய வாழ்வு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருப்பது என்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். குருவினுடைய பார்வையால் விரயஸ்தானம் கட்டுப்படுத்தப்பட்டு தனஸ்தானம் பலப்படுதுங்க. பொருளாதார ஏற்றம் உண்டு. எனினும் தொழில் வணிக கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விரயத்தை கட்டுப்படுத்த வேண்டும். உற்சாகம் குறைவில்லாமல் இருக்குங்க. தேவையில்லாத வீண் விரய செலவுகளை தவிர்ப்பது விருச்சிகராசனையர்களான உங்களுக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல வேலை வாய்ப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல மனைவி வழியில் நிச்சயம் உங்களுக்கு ஆதரவு உண்டு. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. கலைஞர்களுக்கு ஆதாயமான ஒப்பந்தங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல பொது வாழ்வில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு உண்டு. இதன் காரணமாக விருச்சகராசனையர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. தற்காலிக பணி பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. அதே போல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. குறிப்பாக வயிறு உபாதைகள் ஏற்படலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் தாயினுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்க. யாருக்காகவும் எதற்காகவும் பொறுப்பு சொல்லி பணம் வாங்கி கொடுப்பதோ அல்லது நீங்கள் பணம் வாங்குவதோ வேண்டாம் என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் வேண்டாங்க. விட்டு கொடுத்து செல்லுங்க. வீண் விவாதங்களில் நேரத்தை செலவழிக்க வேண்டாம். மன அழுத்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசினியர்கள் கணவன் மனைவியிடமோ அல்லது மனைவி கணவனிடமோ உற்றார் உறவினர்கள் பெற்றோர்கள் உறவினர்களுடன் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. வீண் விவாதங்களில் நேரத்தை செலவழிக்க வேண்டாம். மன அழுத்தம் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய ராசி விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக புத ஆதித்ய யோகத்தோடு இக்காலகட்டம் ஆரம்பமாகிறது. எனவே பொருளாதார நிலையும் உயர இருக்குதுங்க. வெற்றிக்குரிய தகவல்கள் வீடு வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல வெற்றிக்குரிய தகவல்கள் வீடு வருங்க. அதே போல் தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். நாட்டுப்பற்று மிக்கவர்களின் கூட்டு முயற்சியால் பல நல்ல காரியங்கள் நடத்தி காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமையிருக்கு விருச்சகராசனையர்களுக்கு. விருச்சகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி புதன் 12ஆம் இடத்திற்கு வரும்போது விபரீத ராஜயோகம் செயல்படுகிறதுங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். கல்வி கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நாலாபுரமும் இருந்து நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்கு. தொழிலில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவலும் வந்து சேர இருக்குதுங்க. வீடு வாங்குவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்ற நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்க இருக்கு. மகத்தான பதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகள், சுப செய்திகளை கேட்கும் சூழலும் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் புதன் குரு பகவான் தற்போது கடக ராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு வக்ரம் பெறு சுபகாரிய முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தற்போது மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த புதன் குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். தனஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியானவர் உச்சம் பெறும் இந்த நேரம் உன்னதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகுங்க. எண்ணங்கள் அனைத்தும் ஈடேற இருக்கு. குருவினுடைய பார்வை முழுமையாக உங்களுடைய ராசியில் பதிவதால் வருமானம் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக வருங்க. புதிய ஒப்பந்தங்களும் வந்து கொண்டே இருக்கும். வெற்றி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்க இருக்கீங்க. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைத்து மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. சுய தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. வாகன யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்திலே இருக்கிறார். அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த வாரம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 4 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அர்த்தாஷ்டம சனியாக அவர் வலிமை இழக்கும் இந்த நேரத்தில் ஆரோக்கியம் சீராகி சனியான அவர் வலிமை இழக்கும் இந்த நேரத்தில் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. வாகனம் மாற்றம் செய்யும் முயற்சி கை கூட இருக்கு. வருமானம் உயர இருக்கு. குடும்ப முன்னேற்றம் கருது நீங்கள் எடுத்த முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி உண்டுங்க. சனி பகவான் வழிபாடு உங்களுக்கு சந்தோஷம் வழங்கும் வழிபாடாக அமைகிறது. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது சுக்கிரன் நீச்சமும் பெறுகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். விரயத்திற்கு அதிபதி நீச்சம் பெறுவதால் விரயங்கள் கூடுங்க. செல்வாக்கு ஏற்ற வருமானம் வந்து கொண்டே இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வரலாங்க. இடமாற்றம் இனிமை தரும் விதம் அமையிருக்கு. இல்லம் கட்டி குடியேறும் நிறைவேறுங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கூடுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு கௌரவ புகழ் சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. பெண்மணிகளுக்கு வருமானம் திருப்தி தருங்க. வாரிசுகளுக்கு சுபகாரியங்கள் நடைபெற இருக்கு. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரியன் வழிபாடு சுகங்களையும் சந்தோஷங்களையும் வழங்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.